அக்டோபர் இரண்டு பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு விடுதலை இரண்டு விடுமுறை தின சிறப்பு திரைப்படம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
அப்புறம் சொல்லுங்க, இருபது கிலோ அரிசி ஆட்டுவீங்க.
ஆட்டணும், டெய்லி ஆட்டணும். நிறைய ஆளுங்க கடைக்கு வந்தாங்களா அன்றைக்கி வந்து டிஃபன் கிடைக்காது வீட்டுக்கெல்லாம் யாருக்கும். அப்புறம் லேட்டாக வாங்கிட்டு வந்து ரவை வாங்கிட்டு வந்து உப்புமா செய்வாங்க. இது காலம் போயிடுச்சு.
ம்.
சரி இவர் நான் போய் கேட்டேன், கல்யாணம் பண்ணிக்கலாங்க நம்ம ரெண்டு பேரும். இவர் என்ன சொன்னார், நானும் நடக்க முடியாது நீயும் நடக்க முடியாதம்மா, எப்படிம்மா கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுறதுன்னாரு. அதுக்கு நான் இவருக்கு சொன்னேன், கண் இல்லாதவங்களே உலகத்தில் வாழ்கிறாங்க, கண்ணு நல்லா இருக்குது, கை ரெண்டும் நல்லா இருக்குது, திறமை இருக்குது, டேலண்ட் இருக்குது, நம்மக்கிட்ட பொழைக்க முடியும் நம்மளால். அவங்கள விட நம்ம நல்லா இருக்கிறவங்கள விட நம்ம நல்லா பொழைச்சி காட்ட முடியும் உலகத்தில் அப்படின்னு சொன்னேன். சரி பொம்பளையே வந்து நம்மளை இவ்வளோ அட்வைஸ் பண்ணும்போது நாம ஏன் கேர்லெஸ்ஸாக நினைக்கணுன்ட்டு இவர் அப்புறம் ஒரு சரி நான் சொல்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டார். சரி ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து சொன்னார். வந்து பொண்ணு கேட்டார் எங்கள் வீட்டில். எங்கள் வீட்டில் இருந்து என்ன சொன்னாங்கன்னா, பொண்ணெல்லாம் தரதில்ல, அவங்க அப்பா அம்மா வர்றதெல்லாம் சொல்கிறாங்க, இவர் வந்து கேட்டு இவங்களுக்கு பொண்ணு கொடுத்துட்டா நாளைக்கு எப்படி அவர் வச்சுன்னு வா பொழைக்குவாரா இல்லை விட்டுருவாரா, அவரை நம்பி கொடுத்துட்டு நாளைக்கு நீ கெட்டு போயிட்டு ஒரு குழந்தை குட்டியோடு வந்தேன்னா உன்னை யார் பார்ப்பாங்க அப்படின்னு எங்கள் மாமா, அம்மா கூட பிறந்த மாமா, ஆயா எல்லாம் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி இவர் நான் இவரே தான் எனக்கு வேணும் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மாதம் வீட்டில் யார் கூட பேச மாட்டேன், ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். அடிச்சும் பார்த்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. யாருக்காக நீ சாப்பிடாம இருக்க, மேலே மொட்டை மாடி இருக்கான், வெயிலே படுத்திருப்பான் மதியத்தில், காசு வச்சுருப்பான். நான் எப்பயும் நான் வே எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தாங்க, அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க பிள்ளைங்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சு ரெண்டு இட்லி வாங்கிட்டு வந்து சாப்பிடுவேன். எத்தனை நாளைக்கு சாப்பிடாம இருக்க முடியுமா? சாப்பிட்டுக்குவேன். ஒரு டைமில் அந்த அம்மாவே சாப்பாடு தரோம், சாப்பிட்டுக்குவேன். அவங்ககிட்ட சொன்னேன், நீ என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, எனக்கு வந்து எங்கள் ஆயாக்கிட்ட சொல்லி சமாதானப்படுத்தி அவரை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் நீங்கள். அவங்க வந்து என் முன்னாடி சொல்கிறாங்க,
ஏன் அவரை ரொம்ப பிடிச்சது?
அவர் ரொம்ப பிடிச்சதுன்னாம்மா என்ன மாதிரி அவர் இருக்கார், அவர் மாதிரி நாம் இருக்கோம், அவர் கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்குவேன், என் கஷ்டத்தை அவர் புரிஞ்சுக்குவார். நல்லா இருக்கிறவங்க நல்லா இருக்கிற பொம்பளைங்கள விட்டுட்டு போயிடுறாங்க. சிலர் உலகமே இப்போ சரியில்லாமல் இருக்குது இல்லைங்களா? அதனால நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வாழ முடியும், வாழலாம். நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் கஷ்டப்பட்டு அவர் எனக்கு நான் கோவம் வந்து அவர் விட்டு கொடுக்கணும், அவர் கோவம் வந்து நான் விட்டு கொடுக்கணும். சண்டை போட்டுக்குவோம், நல்லா சண்டை போட்டுக்குவோம். எல்லோரும் எவ்வளோ பேர் சொன்னாங்க, என்னத்துக்கு அந்த புருஷன்கிட்ட வாழ்கிற நீ வா நீ, ஏன்னா அவர் அப்படி சண்டை போடுறாரு, அப்படி திட்டுறாரு. குணம் கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். நான் சாப்பிடாம அவர் சாப்பிடவே மாட்டார். நான் வேணா போ நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்புன்னு சொன்னால் கூட அவர் என்னை விட்டுட்டு போக மாட்டார்.
போனை கட் பண்ணுங்க. அவ துடிக்கிறத நான் கேட்கணும்.
என் குழந்தைக்கும் இந்த ஊருக்கும் மட்டும்தான் நான் ரஞ்சனி. ஆனா எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.